சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். இஸ்ரவேலின் ராஜாவாயிருந்த ஆகாப் ராஜா அவரது மனைவியாகிய யேசபேல் ராணியால் தவறாக வழிநடத்தப்பட்டு தேவனுடைய நிழலான ராஜ்யத்தில் மதத்தை தாறுமாறாக்கினாள். ஆலயத்தில் நியமிக்கப்பட்டிருந்த வழிபாடு தடை செய்யப்பட்டு அதற்கு பதிலாக விக்கிரக ஆராதனை நிறுவப்பட்டது. உண்மையுள்ள தீர்க்கதரிசியாகிய எலியா ஆகாப் ராஜாவை கண்டித்ததால் பொல்லாத ராணி யேசபேலால் வனாந்தரத்திற்கு ஓடிப்போகும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார். அங்கே காகங்கள் அவரை 3.5 வருடங்கள் போஷித்தன. 1 ராஜாக்கள் 17:5-6. முடிவில் தேவ வழிகாட்டுதலினால் எலியா மீண்டும் அவர்கள் முன் தோன்றி, ஜெபத்தை கேட்கும் தெய்வம் யாவே தேவனா அல்லது பாகாலா என்பதை வெளியரங்கமாக சோதித்து பார்க்கும்படி பாகாலின் ஆசாரியரை போட்டிக்கு அழைத்தார். வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பி செலுத்தப்படும் பலியை பட்சித்து போடும் தெய்வமே மெய்யான தெய்வம் என ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த முன்மொழிவு இஸ்ரவேலருக்கு நியாயமாக தோன்றியது. ஆனால் பாகாலின் ஆசாரியரால் இந்த காரியத்தை தவிர்க்க முடியவில்லை. எலியா அவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்தார். அவர்களோ நாள் முழுவதும் கடுமையாக முயற்சி செய்து கற்களால் தங்களை காயப்படுத்தி கொண்டும் கூக்குரலிட்டு கொண்டும் பலியை அக்கினியால் ஏற்றுக்கொண்டு தன்னை நிரூபிக்கும்படி பாகாலிடம் வேண்டிக் கொண்டும் இருந்தனர். எலியா அவர்களை பரியாசம் பண்ணி, இன்னும் உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், பாகால் பிரயாணம் போயிருப்பான் அல்லது தூங்கினாலும் தூங்குவான் என்றார். மாலை நேரம் ஆனதும் எலியா தனது பரீட்சையை ஆரம்பித்தார். யாராவது ஒருவர் நெருப்பு கனல் அந்த பலிபீடத்தில் மறைந்திருந்தது என்று தவறாக நினைத்துவிடக்கூடாது என்பதற்காக முதலில் தண்ணீரை கொண்டு வரச் சொல்லி அதை பலியின் மீதும் பலிபீடத்தின் மீதும் ஊற்றச் சொன்னார். பின்பு தேவன்தாமே மெய்யான தெய்வம் என்பதை நிரூபிக்கும்படி எலியா ஜெபித்தார். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது மிகுந்த சத்தமிட்டு யாவே தேவனே மெய்யான தெய்வம் என்றார்கள். 1 ராஜாக்கள் 18:30 முதல் 39 வரை. எலியா மெய்யான சபையையும் யேசபேல் ராணி பொய்யான மத அமைப்பையும் ஆகாப் ராஜா பூமியின் அரசாங்கங்களையும் அடையாளப்படுத்துவதாக வேத மாணாக்கர் வலியுறுத்துகின்றனர். எலியா வனாந்திரத்தில் ஒளிந்திருந்ததும் 1260 நாட்களுக்கு மழை இல்லாமல் இருந்ததுமான யேசபேலின் துன்புறுத்தலின் காலமானது ஆவிக்குரிய வறட்சி காணப்பட்ட 1260 ஆண்டு காலத்தை குறிக்கிறது. கிபி 538 முதல் கிபி 1798 வரை. அப்போதுதான் மரணபரியந்தம் துன்புறுத்திய நிஜமான யேசபேலின் வல்லமையானது நிறுத்தப்பட்டது. வெளிப்படுத்துதல் 12:6, 14, 13:5. எலியாவிற்கு பின் வந்த எலிசா சூனேமியாளின் மகனை உயிர் பிழைக்கச் செய்தார். ஆமென்.